First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வடநாட்டு இளைஞர்கள் நேற்று நைட்டு கொந்தளிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தில் ஈடுபட்டு அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனங்களை அடித்து நொறுக்கி அங்கு வந்த காவல்துறை மீது கல்வீசி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. காவல்துறை இப்போ வந்து அதிகாலையிலேயே அந்த கலவரத்தை கட்டுப்படுத்தி விட்டது. இது எந்த வகையில் ஒரு ஆபத்தை கொண்டு வந்து நிறுத்தப்போகுது அப்படின்னு ஏற்கனவே கடந்த காலத்தில் திருப்பூரில் மிகப்பெரிய கலவரம் இதே போல் நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் இந்த வடமாநிலத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆப்பிரிக்காவிலேருந்து வந்த க இந்த கடத்தல்காரர்கள், அதாவது குறிப்பாக இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி வர்றவன், இவர்களால் பல பிரச்சனைகள் கடந்த பத்து ஆண்டுகளாக நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அணுகுண்டை நாம் வைத்திருப்பதை போல ஒரு ஆபத்து நம் தமிழ்நாட்டிற்கு எப்போதும் இருக்கிறது. காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் புலம்பெயர் தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பீகார் மாநிலத்திலிருந்து பெருவாரியானவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரிசா, அது அதாவது ஃபஸ்ட்டு வந்து வெஸ்ட் பெங்கால், அவர்கள் பூரா வங்காளிகள் வங்கதேசத்திலிருந்து உள்ளுக்குள்ளே பூந்து இங்கே உள்ள தாசில்தார்ட்ட காசை கொடுத்து ரேஷன் கார்டை வாங்கி, அதுக்கப்புறம் அதுக்கு ஆதார் கார்டை வாங்கி அங்கேருந்து இந்தியன் என்ற பேரில் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. அவர்கள் அமைதியானவர்கள், அமைதியாக வேலை பார்ப்பான், போவான், ஓகே. அது வந்து நம்ம தப்பு கிடையாது, வெஸ்ட் பெங்கால் அரசோட தப்பு, மத்திய அரசு கேடுகெட்ட உள்துறையோட தவறு. ஸோ அப்புறம் வந்து பத்து வருஷத்தில் ஏகப்பட்ட பேர் வந்திருக்கான். அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்தில் அதுக்கு கூட ஏகப்பட்ட பேர் வந்தான். ஏன்னா வயக்காடு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் அங்கே நேரில் போய் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு நமக்கு ஏதாவது வேலி இருக்குமா, இல்லை சுவர் இருக்குமா, இல்லை ஒரு தடுப்பு இருக்குமான்னு ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. அப்படியே வயக்காட்டுக்குள்ளே நடந்து வந்துடுற மாதிரி. இப்போ நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வயக்காட்டில் கிராமத்துலலாம் நடந்து போவாங்க. ரோடு இல்லைன்னா கூட குறுக்கா குறுக்கு பாதையில் பூந்து போவோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி குறுக்கு பாதையில் பூந்து நேராக வெஸ்ட் பெங்காலுக்கு வந்துடுவான், இல்லை அஸ்ஸாமுக்கு வந்துடுவான். மே மேஜர் வந்து கோழி கழுத்துன்னு ஒரு இடத்த சொல்லுவாங்க. நான் கூட போடுறேன் பாருங்கள் இப்போ அந்த ஃபோட்டோவில். அந்த கோழி கழுத்து தான் நமக்கும் அவர்களுக்கு உள்ள மையப்பகுதி. அதுக்குள்ளே பூந்து வந்துடுவான். வந்து வந்து நேராக அசாமில் செட்டில் ஆயிடுவான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்கும் வங்க வா ஏன்னா வங்க மொழி தான் அவர்களுடைய தாய்மொழி. இப்போ எப்படி ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ் தான் தாய்மொழி, இந்திய தமிழர்களுக்கும் தமிழ் தான் தாய்மொழி. ஆனால் இது வேறு நாடு அது வேறு நாடுன்னு இருக்கும். அதே மாதிரி தான் வெஸ்ட் பெங்காலும் பங்களாதேஷும். ஏன்னா அது வந்து இஸ்லாமியர்கள் முழுக்க இருந்ததுனால அதை அப்படியே பிரித்து பங்களாதேஷ் ஆக்கிட்டால் இந்த பக்கம் வெஸ்ட் பெங்காலில் வந்து இந்துக்கள் இருக்காங்க. ஸோ இப்போ அவர்கள் வந்து அங்கே வழி இல்லைன்னு சொல்லி அங்கேருந்து பூந்து இங்கே வந்துடுறான்றது தான் ஒரு பிரச்சனை நீண்ட நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கேருந்து வரக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தான் அதிகம். குறிப்பாக அஸ்ஸாமு, வெஸ்ட் பெங்கால் ரெண்டாவது, மூணாவதாக பீகார், நாலாவதாக தான் உத்தரப்பிரதேஷ். மத்திய பிரதேசத்துலேருந்துலாம் ஒருத்தன் வரமாட்டான். ஏன்னா அங்கே உள்ள மக்களுடைய கலாச்சாரம் அப்படி. அங்கே அங்கேயே இருப்பாங்க, அவங்க கௌரவமாக வாழக்கூடியவர்கள். காசே இல்லைன்னா கூட கிராமத்தில் வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கும் ஒரு மைண்ட் செட் வேணும். ஏன்னா ராஜஸ்தான்லேருந்து கொத்து கொத்தா கூலி தொழிலாளி இங்கே வரமாட்டான், அங்கே சாப்பாடு கஷ்டப்படுவான். ஆனால் அவருடைய கலாச்சாரம் வேறு. அவர்கள் இன்னொரு மாநிலத்தில் போய் ரொம்ப மோசமான வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க.
குஜராத் குஜராத்திகளில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட என்ன பிச்சை எடுக்கிறது, இந்த சிக்னலில் பிச்சை எடுக்கிறதா குஜராத்திகள் தான். ஆனால் குஜராத்திகள் வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களாக, உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரர்களாக அவங்க தான் இருப்பாங்க. எல்லாரும் அங்கேருந்து வந்துட மாட்டாங்க, மைக்ரேட் ஆகி. ஸோ இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தன்மை இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். கேரளாவில் ஒரு கோடி பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே கேரளாவில் இருக்காங்க. புரோட்டா மாஸ்டர்லேருந்து ஃப்ரைட் ரைஸ் மாஸ்டர்லேருந்து பாத்திரம் கழுவுலேருந்து சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரியாணி தலப்பாட்டி கட்டி பிரியாணின்னு இருக்கும். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி நாயுடு பிரியாணின்னு. அங்கே யாராவது நாயுடு இருப்பாரா? இல்லை, பூரா வடக்கன் தான் பிரியாணி போட்டுக்கிட்டு இருப்பாங்க, தால்சா போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி வந்து முழுக்க இங்கே வந்துட்டாங்க. அதில் வந்து டீசென்ட் ஜாப்பு, நல்லா ஹோட்டலில் வேலை பார்க்குறோம், ஒரு நல்ல சம்பளத்துக்கு வேலை பா பார்ப்பவர்கள், ஸ்டார் ஹோட்டலில் படித்து விட்டு இங்கே வேலைக்கு வருபவர்கள்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ரொம்ப வழியே இல்லாமல், மூன்று வேளை உணவுக்கு வழி இல்லாமல் அங்கேருந்து குடும்பத்தையும் பிள்ளையை கூட்டியே விட்டுட்டு கக்கூஸில் வண்டியில் ஏறி டிக்கெட் எடுக்காமல் இங்கே வந்து வேலை பார்ப்பவர்கள். அது போக இங்கே உள்ள நிறுவனங்கள் அவர்களை வந்து கொத்தடிமைகளாக, கிட்டத்தட்ட கொத்தடிமைகளாக தான் பயன்படுறாங்க. தகர சீட்டு போட்டு தங்க வைக்கிறான். வெயில் காலத்தில் அந்த தகர சீட்டில் நம்ம ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாது. அதில் தான் அவர்கள் தங்கியிருக்கிறாங்க. அவர்கள் சரியான உணவு கிடையாது. எதையோ ரேஷன் அரிசியை கொடுத்துரும் ஆக்கி சாப்பிட்டுக்கன்றான், கோதுமை மாவு வாங்கி போட்டு மிளகாய் கடிச்சு சாப்பிடுவான். இப்படி அவர்களை கொடுமைப்படுத்தும் நிலையும் இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ இதில் தான் இவர்களெல்லாம் கொதித்து எழுந்தால் தமிழகம் என்ன ஆகுன்றதுக்கான உதாரணங்கள் திருப்பூரில் நடந்திருக்கு, அங்கே நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு. எல்லாம் கேட்கலாம், ஏன் வந்து அங்கேருந்து தொழிலாளர்கள் கூப்பிட்டு இங்கே வேலை கொடுக்குறாங்கன்னு கூட பல டிவி சேனல் டிபேட்டில் கூட பின்னாடி இங்கே பின்னூட்டத்தில் போடுறாங்க. இங்கே ஆள் இல்லை, இந்த நம்ம ஆள் வேலை பார்க்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டான். தமிழன் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டான். ஏன்னா எளிமையாக எளிதாக ஐநூறாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு தயாராகிட்டான். அப்படி இருக்கும்போது உழைப்பதற்கு ஆள் கிடையாது. இங்கே உழைத்து சம்பாதிப்பது அப்படி அது அவசியமும் கிடையாது. நாலு பூரா உழைச்சா எனக்கு இரநூறுவா தான் கூலி, அதுக்கு தாங்க நான் வேலை பார்ப்பேன், நான் டப்புன்னு ஐநூறாயிரம் சம்பாதிக்கிற தொழிலுக்கெல்லாம் போக மாட்டேன்னு எவனும் சொல்ல மாட்டான். ஸோ அடுத்த லெவலுக்கு தமிழன் உயர்ந்து விட்டதுனால அந்த அவன் பார்க்கக்கூடிய கூலி வேலைகளை பார்ப்பதற்கு வடநாட்டிலிருந்து இவர்கள் வருகிறார்கள். இவர்களுக்கு அது பெருசு. பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம்ன்றது அவன் ஊரில் வேலையே இல்லாமல் இருக்குது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும்போது பதினைந்தாயிரம் கிடைக்குது, சாப்பாடும் போட்டுறான், தங்குறதுக்கு இடமும் கொடுத்துட்றாங்க போது ஒரு செலவு போக சரக்கு கீரை கடிச்ச போக ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் என் வீட்டுக்கு அனுப்புனாலே பீகாரில் பெரிய விஷயம். பாண்டேட்ட கேட்டிங்கன்னா தெரியும் பன்னெண்டாயிரம் பீகாரில் எவ்வளோ வேல்யூ அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியும். ஸோ அதனால தான் அவர்கள் அங்கேருந்து இங்கே வேலைக்கு வராங்க, வளர்ந்த மாநிலமான தமிழகத்துக்கு வராங்க. ஆனால் இதில் என்ன ஆபத்து இருக்குன்னா தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. காவல்துறை தடுத்து விட்டது எல்லாம் இருந்தால் கூட திடீரென்று அவர்கள் எப்போது வெடித்து சிதறுவார்கள் என்பதே தெரியாது அப்படின்றதுக்கு நேற்று நள்ளிரவில் நடந்த கலவரம் ஒரு காரணம். அதிகாலையில் காவல்துறை அடக்கிச்சு, காவல்துறை மேலே கல்லெடுத்து எடுத்துருக்காங்க, எழுபத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. என்ன நினச்சி வேறு ஒரு சம்பவம் இல்லை. தங்கியிருக்கிற இடத்துல ஒருத்தன் சரக்கை போட்டு ஃபுல் போதையில் படியில் ஏறி வந்திருக்கான். அது இரும்பு படிகள், மேலே ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க, கீழேயும் மேலேயும் ஷெட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அங்கே அது வந்து கப்பல் கட்டும் ஒரு நிறுவனம், ஏன்னா கடல் க கடலோட்டி இருக்குது.
கடற்கரை ஏரியாவில் இருக்குது. கப்பல் கட்டு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் ஆயிரத்தி ஐநூறு வட மாநில தொழிலாளர்கள் பணியாற்றுறாங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரே இடத்துல இருக்காங்க. வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள், பீகாரை சேர்ந்தவர்கள், உத்தரப்பிரதேச சேர்ந்தவர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க. இதில் வட மாநில தொழிலாளி பேர் வந்து அமரேஷ் பிரசாத், இவர் வந்து யூபியை சேர்ந்த நபர். இந்த நபர் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, குடி போதையில் நேற்று வந்திருக்கான். நைட்டு ஃபுல்லாக சரக்கை போட்டு வந்திருக்கான். வரும்போது அது எப்படின்னா ஒரு தகர செட்டு தான் போட்டிருக்காங்க. மேலேயும் தகர செட்டு, கீழேயும் தகர செட்டு போட்டு கீழேயும் தொழிலாளர் இந்த ஆடு மாடு தங்குற மாதிரி தங்கியிருக்கான், மேலேயும் தங்கியிருக்காங்க. அவ்வளோ கொடுமைகள் அங்கே நடக்குது. கொடுமைகள் நடக்குதுன்னா அந்த தகர செட்டிலலாம் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தகர செட்டுக்குள்ளே நிற்க கூட முடியாது வெயில் காலத்தில். இப்போ நைட்லலாம் அனல் பறக்கும், படுக்கவே முடியாது. மழை காலம், குளிர்காலம் நாலு மாதம் ஓகே. ஸோ அங்கே என்ன பண்ணிருக்கான், அந்த படியில் அவன் ஃபுல் போதையில் போயிருக்கான். போகும்போது தடிக்கு விழுந்துட்டான். விழுந்து படியில் உருண்டு தலையில் அடிபட்டுச்சா என்ன என்ன உடனே வந்து ஒரு ஐயா அப்பான்னு அவங்க சவுண்டு கேட்டிருக்கேன். அங்கே உள்ள உள்ள தொழிலாளர்லாம் என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு போய் எங்கேயோ போய் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சரியா, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் ப்ராட் டெட், இறந்துட்டார் ஏற்கனவே வேண்டாம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது வதந்தி பரவுது. அந்த கூட இருந்தவன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவன் குடி போதையில் படியில் தவறி விழுந்துட்டான்றது சொல்லலை, செத்துட்டான் செத்துட்டான் அப்படின்னோடனே என்ன பண்ணுறாங்கன்னா கம்பெனியில் அடித்து கொண்டாயின்ற மாதிரி அவனை பரப்பி விட்டான். அதை வாட்ஸ்அப்பில் அங்கங்கே பரப்பி விட்ட உடனே அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் அங்கே தங்கி இருக்கிறவன் எல்லாம் இறங்கி அந்த அலுவலகத்தை அடித்து நொறுக்கி, சம்பந்தமே இல்லாமல் ஆஃபீஸெல்லாம் நைட்டில் போய் கண்ணாடியெல்லாம் உடச்சி கம்ப்யூட்டர்லாம் தூக்கி ரோட்டில் போட்டு நொறுக்கி மிகப்பெரிய ஒரு அட்ராசிட்டியில் கலவரத்தில் ஈடுபட்டிருக்கான். ஃபோன் பண்ணி சொல்லி இவனோட சொந்தக்காரன் நண்பர்கள்லாம் வேறு வேறு கம்பெனியில் இருக்கவங்களாம் நைட்டு நைட்டாக வந்துருந்துருக்காங்க. ஆட்டோ கீட்டோ பிடிச்சி வந்து பெரிய ஏழரையை கூட்டி அந்த கம்பெனியை அடிச்சு நொறுக்கி. எந்த எவன் சம்பளம் தரான்னா எவன் அவனை கூட்டு வந்து சோறு போட்டு வேலையும் கொடுத்து தங்கவும் வச்சுருக்கான்னா அவன் கம்பெனியை அடிச்சு நொறுக்கி விட்டாங்க. கம்ப்யூட்டர்லாம் நொறுக்கி இதாகி போலீஸ் வந்திருக்கு. காவல்துறை மீது கல்வீச்சு அவர்களே கொல்ல பார்த்துருக்காங்க. அடித்து எல்லாத்தையும் கேட்டுக்குள்ளே அடித்து துரத்தி போலீஸ் நைட்டோட நைட்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதிகாலையில் தான் இந்த கலவரம் நடந்திருக்கு. ஏன்னா நைட்டு விழுந்திருக்கான், நைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இருந்திருக்கு. அதிகாலை அஞ்சு மணி நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பெரிய கலவரமாக அது உருவாகி காவல்துறை அங்கே பெரிய அளவில் குவிக்கப்பட்டு உயர் அதிகாரிகள்லாம் அங்கே போய் அடித்து தடியடி நடத்தி இவங்களை ஓட ஓட அடிச்சுட்டு எழுபத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இறந்தவன் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி, முப்பத்தி நாலு வயது மதிக்கத்தக்கவர் அமரேஷ் பிரசாத். ஸோ இப்போ இதெல்லாம் எதுக்கு நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, இது ஒருத்தர் இறந்துருக்கான் குடிபோதையில், அவன் தண்ணியை போட்டு படியில் தவறி விழுந்து இறந்ததற்கு ஒரு கலவரம் பண்ணுவதற்காக ஆயிரம் பேர் கூடியிருக்கான்றது இது ஆபத்தான ஒரு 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 மணி, ஆபத்தான மணியை தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அடித்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவன் பாவம் வரான், வேலை பார்க்குறான், எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் அரபு நாடுகளில், மலேசியாவில் போன்ற இடங்கள்லாம் கொத்து கொத்தா தொழிலாளர் வேலை பார்ப்பாங்க, கொத்து கொத்தா தங்க வைக்கப்பட்டிருப்பார்கள், நானூறு பேர் ஐநூறு பேர். ஆனால் அங்கே சட்டம் கடுமையாக இருக்கும். நம்ம ஆட்கள் போய் ஒரு சத்தம்லாம் வேலை பார்த்துட்டு சத்தம் இல்லாமல் தான் வரணும்.
தொழிலாளர்கள் வாயே திறக்க முடியாது, பாஸ்போர்ட்டே நம்ம கையில் இருக்காது, மிரட்டி விடுவாங்க. இங்கே வாழ்கிறதே பேசுகிறா, அமைதியாக வாழ்ந்துட்டு சம்பாரிச்சு போயிடுவோன்ற அந்த அச்சம் அங்கே இருக்கும். ஆனால் இங்கே அந்த மாதிரி இருக்கா அப்படின்னா இல்லை, பெருவாரி இல்லை. ஆனால் காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது அப்படின்ற வேறு விஷயம். ஆனால் இதெல்லாம் நமக்கு ஒரு ஆபத்தான ஒரு அலாரமாக நம்ம நினச்சிக்கணும். எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும். ஏன்னா ஒரு கோடி பேர் இருக்காங்க, நல்லா தெரிஞ்சுங்க. தமிழ்நாடோட பாப்புலேஷன் ஏழரை கோடி எட்டு கோடின்னு வச்சுங்க. ஒரு கோடிக்கு மேற்பட்டவர்கள் வட இந்திய தொழிலாளர்கள் இந்த தமிழ்நாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்லாம் ஆர்கனைஸ் ஆனான்னா பெரிய பிரச்சனை நம்ம சந்திக்க வேண்டியது. எப்படி மும்பையில் நமக்கு எதிராக நம்ம அங்கே எப்படி சக்தி வாய்ந்தவர்களாக மாறினோமோ, மைக்ரேட் ஆகி இட்லி கடை போட, ஆட்டோ ஓட்ட, ரிக்ஷா ஓட்ட போய் அந்த மும்பை நகரமே நம்ம கையில் கட்டுப்பாட்டில் ஒரு காலத்தில் இருந்ததோ, அதே மாதிரி ஒரு நிலை தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது என்பது தான் நம்மளுடைய இது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படிலாம் வர முடியாது. காவல்துறையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட இதெல்லாம் நம்ம ஒரு எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.